அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல வரலாற்று தகவல்களை என்னுடைய சேனலில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் என்பதற்காக நூற்றி இருபது பேருக்கு வேலூர் ஆம்பூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் ஏற்காடில் இருக்கக்கூடிய எங்கள் ஹோட்டல் ஃப்ரைடே இன் ரெசார்ட் ஹாலில் நடக்குது. இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த குரூப்புக்கு தான் நாங்கள் வேலூர் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஏற்காடுடைய சில் கிளைமேட்டில் உங்களுடைய வீட்டு திருமணங்கள் அல்லது இந்த மாதிரி மீட்டிங், கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அல்லது ஃபேமிலி கெட் டுகெதர் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த எங்களுடைய இந்த ரெசார்ட்டை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
வேலூர் பிரியாணி செய்கிறோம். சிக்கன் பிரியாணி நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு செய்கிறது. அந்த அளவு வந்து பார்க்குறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். மூன்றரை லிட்டர் ஆயில், லவங்கம், பட்டை, ஏலக்காய், தக்காளி ஆறு கிலோ. இது சில பேர் வந்து அப்படியே கூட இஞ்சி பூண்டு போட்டு கூட போடுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி போடுறேன்.
சொல்லுங்க.
இருபத்தஞ்சி கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ மிளகா, இஞ்சி பூண்டு பூண்டு ரெண்டரை கிலோ, இஞ்சி ரெண்டு கிலோ, தயிர் ரெண்டு லிட்டர், மல்லி புதினா ஒன்றரை ஒன்றரை கட்டு, உப்பு முக்கால் கிலோ,
ம்
பார்த்து அனல் அடிக்குது.
சொல்லுங்க.
சிக்கன் இருபத்தஞ்சி கிலோ. பத்து பத்து பொறுமை. ரெண்டரை வா இது வாளி தண்ணி போட்டு கிண்டணும். உப்பு காரம் வந்து தேவையானது வந்து அளவு.
தம் போட்டாச்சு. முந்நூறு கிராம் நெய்.
வேலூர் பிரியாணி ரெடி.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.
டன் பை.
ஆ, நீங்களே நீங்களே பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்க தான்.
மசாலா அருமையாக வந்திருக்கு. அருமையாக இருக்குது. வேலூர் பிரியாணி தமிழ்நாடு முழுவதும் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு செய்ய இவங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் ஏற்காட்டில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்த லக்ஸரியான ரூம்ஸ், காட்டேஜ், வில்லாஸ்க்கு எங்கள் ஹோட்டல் ஃப்ரைடே தொடர்பு கொள்ளவும்.